மார்க்கெட்டில் கத்தரிக்காய் விலையை கேட்டு கலங்கி போய் நின்ற சமயத்தில்தான் அவர் அருகில் குரல் கேட்டது. என்ன நாகநாதன், காய்கறி எல்லாம் வாங்கியாச்சா? திரும்பி பார்த்தார். ரகுராமன், அவரது அலுவலக சிநேகிதர், குடும்ப தொடர்பும் உண்டு. நீ எங்கே இந்த பக்கம் அதிசயமாய் என்றார் நாகநாதன். காய்கறி வாங்குவது, ரேஷன் கடைக்கு போவது, இதெல்லாம் பொம்பளைங்க சமாசாரம் என்பது ரகுராமனின் நினைப்பு என்பது இவருக்கு தெரியும். திடீர் விருந்தாளிகள், வேற வழி இல்லாம வந்துட்டேன். டிவியில கிரிக்கெட் மேட்ச் பார்க்க முடியல, தடங்கல். விஷயம் ஆபீஸ் சமாசாரங்களில் தாவி எதிரில் இருந்த சினிமா போஸ்டரில் வந்து நின்றது. அதோ பாரு நாகநாதா, எவ்வளவு அசிங்கமான போஸ்டர். சின்ன பசங்க கெட்டு குட்டி சுவரா போயிடுறாங்க. உண்மைதான், வயசுக்கு வந்த பொண்ணை வச்சுக்கிட்டு வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு திண்டாடுறோம் என்று இழுத்தாற்போல் நிறுத்தினார் ரகுநாதன். ஏன் தயங்குற? அது உன் வீட்டுக்கு நேத்து யாராவது விருந்தாளிங்க வந்திருந்தாங்களா? இல்லையே. ஏன் வந்து உன் பொண்ணு சுதாவ? அட சொல்லுப்பா என்றார் நாகநாதன் தவிப்புடன். சுதாவையும் கூட ஒரு பையனையும் நேற்று ஐஸ்கிரீம் பார்லரில் பார்த்தேன் என்றவுடன் திக்கென்றது நாகநாதனுக்கு. ஜஸ்ட் ஒண்ணுமில்ல, இருந்தாலும் வயசு பொண்ணு கண்ட சினிமாவையும் பார்த்துட்டு காதல் கீதல்னு ஏமாந்துடக்கூடாது பாரு, எதுக்கும் ஜாக்கிரதையா இருப்பா என்றவரை அதிர்ச்சி விலகாமல் பார்த்தார். சுதாவா இப்படி? பகீர் என்றது அவருக்கு. கல்லூரியில் கடைசி வருடம் படிக்கிறாள். குழந்தை என்று அவளை நினைத்திருப்பது எவ்வளவு பெரிய மடத்தனம் என்ற எண்ணமும் ஓடியது. அதற்கு மேல் காய்கறி வாங்க முடியவில்லை. உடனே வீட்டுக்கு போக துடித்தது. உள்ளத்தின் பரபரப்பு நடையில் தெரிய விறுவிறுவென்று வீட்டை நோக்கி நடந்தார். என்னங்க போன வேகத்திலே திரும்பிட்டீங்க என்று வரவேற்றாள் மனைவி. சுதா எங்க? மாடியில படிச்சுக்கிட்டு இருக்கா. ஏன் கீழே படிக்க கூடாதா? என்ன கேள்வி இது திடீர்னு என்ற புதிருடன் கணவனை பார்த்தாள் ஜானகி. சரி சரி, போய் வேலையை பாரு. என்னங்க திடீர்னு கோபம்? நேத்து மதியம் நீ எங்க போயிருந்த? சினிமாவுக்கு. புது படம், பக்கத்து வீட்டு ஆச்சி கூப்பிட்டாங்கன்னு போனேன். ஏன் நீ இப்படி பொறுப்பில்லாம சினிமா டிராமான்னு அலையறதுனாலதான் உன் மகளும் இப்படி இருக்கா. சுதாவா எப்படி இருக்கா? ஒண்ணுமில்ல, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்று சிடுசிடுத்தார். குளத்தில் கல்லை விட்டெறிந்த கதையாய் அவரின் தெளிந்த மனதில் ரகுராமன் கல்லை விட்டெறிந்து விட்டார். அலையலையாய் குழப்பம். உண்மை முழுவதும் தெரியாமல் எதையும் பேசவும் தயக்கம். மெதுவாக மாடி ஏறினார். யார் அந்த பையன்? ஒருவேளை இதே தெருவில் தான் இருக்கிறானோ? அதனால் தான் படிக்கிறேன் பேர்வழி என்று சுதா எப்போதும் மாடியில் இருக்கிறாளோ? கண்காணிக்க வேண்டும். விபரீதமானால் அசிங்கமாயிற்றே. மொட்டை மாடியின் வலது மூலையில் இவருக்கு முதுகை காண்பித்தபடி சுதா எதையோ எம்பி பார்ப்பது தெரிந்தது. மாட்டிக்கொண்டாலோ கையும் களவுமாய் வசமாய் சிக்கினாள். பூனை நடையில் அவளை நெருங்கி, அட, மாடியில் இருந்த கல்லில் கால்பட்டு அது உருண்டு சுதா திரும்பி, போச்சு, எல்லா திட்டமும் காலி. என்னப்பா வந்ததே தெரியலையே என்றவளை தீர்க்கமாக பார்த்தார். முகத்தை எப்படி அப்பாவித்தனமாய் வைத்துக் கொண்டிருக்கிறாள். இதை பார்த்துதானே இன்னும் சிறு பெண் என ஏமாந்து விட்டோம். என்ன பண்ற? படிச்சுட்டு இருக்கேன். கையில புத்தகத்தை காணோம். அதோ என்று எதிரில் கைப்பிடி சுவரை காட்டினாள். புத்தகம் அதன் மேலே சிறு கல்லும் இருந்தது பறக்காமல் இருக்க. புத்தகத்தை அங்கே வச்சுட்டு இங்கே எப்படி படிப்பாய் என்றார் குத்தலாக. கீழே ஏதோ தொம்முன்னு சத்தம் கேட்டது, அதான் வேடிக்கை பார்த்தேன். ஓஹோ, கோடி வீட்டு கணேஷ் இல்ல பிஎஸ்சி படிக்கிறானே அவன்தான், யார் மேலோ சைக்கிளை மோதி என்று சிரித்தாள். அப்படியானால் கணேஷ் தானோ இவருடன் நேற்று சுற்றியவன்? இவருக்குள் ஒரு கணக்கு போட்டு பார்த்தார். என்னப்பா கூண்டுல நிக்க வச்சு கேக்குற மாதிரி கேக்குறீங்க? கொஞ்சம் முன்பு கீழே அம்மாவிடம் கூட ஏதோ வேகமாக பேசினது காதுல விழுந்தது. கள்ளி அனைத்தையும் கவனித்திருக்கிறாள். குற்றமுள்ள நெஞ்சலவா பயம், அதுதான் என் செயலை கூர்ந்து கவனிக்கிறாள். என்னப்பா நேரடியாக விஷயத்துக்கு வரவும் தயக்கமாய் இருந்தது. ஆமாம், காதலிக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் உண்மையை எதிர்கொள்ளவும் பயமாய் இருந்தது. சரி சரி கீழே வா என்றபடி இறங்கினார். கடைசி பாடம் படிச்சுட்டு இதோ வந்துடுறேன் என்ற சுதாவின் குரல் அவர் பின்னால் கேட்டது. கீழே ஜானகி யாரிடமோ வம்படிப்பது காதில் விழுந்தது. யாரா இருக்கும்? ஒரே போர் போபானு, என்ன படம் எடுக்கிறான்? எதிர் வீட்டு கீதா சொன்னாலேன்னு போனேன், ஆவுன்னு புகழ்ந்தாள். இத போய் எதையும் நம்ம கண்ணோட்டத்துலதான் பார்த்து எந்த முடிவும் எடுக்கணும்னு புரிஞ்சுகிட்டேன். அடுத்தவங்க பேச்ச நம்பினா இப்படித்தான். இவரிடம் வேற இந்த அருவப்படம் பார்த்ததுக்கு கொஞ்சம் முன்னாடி திட்டு. பளிச்சென்று அவருக்குள் மின்னல். ரகுராமன் பேச்சினால் தானே தனக்குள் இவ்வளவு குழப்பம். அவர் பேசியதை மனதில் பதித்துக் கொண்டு அப்படியே பார்ப்பதால் தானே சுதாவின் ஒவ்வொரு செயலும் சந்தேகமாய் படுகிறது. அவர் சுதாவை பார்த்தது உண்மையாய் இருக்கலாம். ஆனால் சுதாவை விசாரித்தால் தானே உண்மை தெரியும். ஒருவேளை சுதா தான் நினைப்பதை போல வெகுளியாகவே இருந்துவிட்டால்? மாடியிலிருந்து சுதா வருவது தெரிந்தது. என்னப்பா என்னாச்சு இன்னைக்கு உங்களுக்கு? ஒண்ணுமில்லம்மா, ஆபீஸ் டென்ஷன். எங்கேயாவது நான் உன் அம்மா நீ 3 பேரும் வெளியில போய் வரலாமா? குட் ஐடியா என்று குதூகலித்தாள். ஐஸ்கிரீம் பார்லருக்கு உன்னை கூட்டி போய் ரொம்ப நாளாச்சே, அங்கேயே போகலாமா என்றபடி சுதாவை நோக்கினார். பரவாயில்ல என்று யோசித்தவளை படபடப்பாய் பார்த்தார். என்னம்மா அது நேத்து தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், அதான் யோசனை. யாரோட போனாய் என்றார் சஸ்பென்ஸ் தாங்காமல். என் தோழி மாலாவுக்கு நேற்று பிறந்த நாள், ஐஸ்கிரீம் பார்லர் கூட்டிட்டு போனாள். வழியில அவ அண்ணனை பார்த்தோம், அவனும் எங்களோட வந்தான். கம்ப்யூட்டர் படிக்கிறானா, வயலின் கூட நல்லா வாசிப்பானா. அவனை பத்தியே பேசி அறுத்து தள்ளிட்டா மாலா. ஒரே போர் என்று தோலை குலுக்கிய மகளை நிம்மதியுடன் தன் குழப்பத்தை நினைத்து வெக்கத்துடனும் பார்த்தார். சிவன் கோயிலுக்கு சென்று கொண்டிருந்த இந்திராவை அவள் பெயர் சொல்லி அழைத்தது ஒரு குரல். யார் கூப்பிட்டது என்று திரும்பி பார்த்துவிட்டு தொலைதூரத்து சிறுவர்களில் யாரோ என்று அனுமானித்து கோயிலுக்குள் சென்று விட்டாள் இந்திரா. இந்திரா 17 வயது, கிராமத்தின் பேரழகி. நல்ல சேலம் கிராமத்தில் உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கல்யாணராமனின் உறவு பெண்ணாக வந்த இந்திரா அந்த கிராமத்தின் இளைஞருக்கு 1000 வாட் காதல் மின்சாரம் பாய்ச்சிய பாலக்காட்டு பப்ளி மாஸ்.
தன் மாமா வீட்டின் மொட்டை மாடியில் உலாவிக் கொண்டே தான் தவறிவிட்டு விட்ட பள்ளி இறுதித் தேர்வை எப்படியாவது முடிக்க படித்துக் கொண்டிருந்த அந்த பெண் எங்கே இருந்து அந்த குக்கிராமத்திற்கு வந்தாள் என்பது புரியாத புதிர் அந்த கிராமத்து மக்களுக்கு. தலைமை ஆசிரியர் வீட்டிற்கு எதிரே மாடி வீட்டு மாடி அறை. எதிர் வீட்டு ஜன்னலில் இருந்து அவள் அழகை கொள்ளையடித்தவர் புதிதாக உயர்நிலை பள்ளியில் சேர்ந்த ஓவிய ஆசிரியர் அரவிந்தராஜ். மாடியில் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்துக் கொண்டதை தெருவில் நடக்கும் மனிதர்கள் கண்டுகொள்ள முடியவில்லை. பள்ளியில் அரையாண்டு தேர்வு முடிந்து விடுமுறைக்காக முசிறி அருகே உள்ள மோகனூர் கிராமத்தில் உள்ள பாட்டி வீட்டிற்கு புறப்பட்டாள் இந்திரா. அந்த காலத்தில் கிராமங்களில் டெலிபோன் வசதி கிடையாது. பஸ் போக்குவரத்தே சொற்பம். நேற்றும் இன்றும் எங்கோ யாரோடோ ஊர் சுற்றிவிட்டு நாளை மோகனூர் சென்று இன்று காலைதான் நல்ல சேலத்திலிருந்து வருகிறேன் பாட்டி என்று இந்திரா சொன்னாள். வயதான பாட்டி பேத்தியை நம்பித்தானே ஆக வேண்டும். அதுவும் கேரளத்து பேத்தி, காண கிடைக்காத தங்கம். கிராமம் என்பதால் மாமா வீட்டு வாசலில் பஸ் நிற்கும். மாமா மாமியிடம் சொல்லிக் கொண்டு விட்டு மோகனூர் செல்ல முதலில் துறையூர் செல்லும் பஸ் வந்ததால் மாமா போயிட்டு வரேன் என்று தெருவிலிருந்து இந்திரா உரக்க கத்தியது எதிர்வீட்டு மாடி வரை கேட்டது. அடுத்த பஸ்ஸில் ஏறி அரவிந்தராஜும் துறையூர் அடைந்தார். துறையூரில் இருவரும் அங்கும் இங்கும் சுற்றிவிட்டு ஓட்டலில் சாப்பிட்டுக் கொண்டே காதலையும் பரிமாறிக்கொண்டனர். இரவு 10 மணிக்கு மோகனூருக்கு கடைசி பஸ் என்பதால் அதற்குள் இருவரும் பாரதி டாக்கீஸில் சினிமா பார்க்க முடிவு செய்து டிக்கெட் வாங்கி உள்ளே நுழைந்தனர். அரவிந்தராஜுடன் அதே பள்ளியில் வேலை பார்த்த அட்டெண்டர் வீரப்பன் தியேட்டரில் இருவரையும் பார்த்துவிட்டு திடுக்கிட்டார். படம் போனால் போகிறது, பணமும் போனால் போகிறது, ஹெட்மாஸ்டரின் மானம் போகக்கூடாது என்று ஒரு டாக்ஸி பிடித்து நல்ல சேலம் சென்று கல்யாணராமன் தம்பதியிடம் கமுக்கமாக விபரத்தை சொல்லி அதே டாக்ஸியில் மூவரும் துறையூர் வந்து பாரதி டாக்கீஸில் படம் பார்த்து கொண்டிருந்த இந்திராவை மீட்டனர். கிராமம் என்பதால் கலவரம் ஏற்படும் என்று மறுநாளில் இருந்து அரவிந்தராஜ் பள்ளிக்கு வரவில்லை. செய்தி அறிந்து மாவட்ட கல்வி அலுவலர் விசாரணை நடத்தி அரவிந்தராஜை எங்கோ டிரான்ஸ்பர் செய்தார். கார் ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கிய போது தடம் புரண்டு உருண்டோடிய கடந்த கால நினைவுகளில் இருந்து மீண்டார் அரவிந்தராஜ். பிரபஞ்ச பெருவெளியில் அவரும் ஒரு துளியிலும் சிறு துளி என்பதால் வெகு நாட்கள் கழித்து பெற்றோர் நச்சரிப்பு தாங்காமல் தட்டி கழித்து தட்டி கழித்து தவிர்க்க முடியாமல் யாரையோ பின்னாளில் திருமணம் செய்து கொண்டு மனைவி மஞ்சள் காமாலை நோயில் மரணம் அடைந்து ஒரே மகள் திவ்யாவின் காதல் திருமணத்திற்கு பச்சை விளக்கு காட்டுவதா வேண்டாமா என்ற பிரச்சனையில் இதுவரை தன் கடந்த கால கலைந்த காதலை யாரிடமும் சொல்லாது வாழ்ந்த அரவிந்தராஜ் மகளுடன் இப்பொழுது காரில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கே கே நகர் நோக்கி தரமணியிலிருந்து. மகள் வரன் இருவரும் ஒரே ஐடி அலுவலகத்தில் என்ஜினியர்கள். கைக்கு அடங்கா சம்பளம். ஒரே துறையில் வேலை என்பதால் அந்யோன்யம் அதிகமாகி காதலாகி கசிந்து கல்யாணத்திற்கு ஏங்கியது. மாப்பிள்ளைக்கு பெற்றோர் கிடையாது. இருவரும் ஆக்சிடென்டில் அகால மரணம் அடைந்து விட்டதால் மாமனார் மாமியார் தொல்லை இல்லை. ஒரே பையன். நம் காதல் தான் கலாட்டாவில் முடிந்தது. மகளின் காதலாவது கல்யாணத்தில் முடியுமா என்ற கேள்வி பயணம் முழுவதும் அவரை குடைந்து கொண்டே இருந்தது. கே கே நகரில் மாப்பிள்ளை பிளாட்டை அடைந்த போது எதிர்கால மருமகன் வாயிலுக்கு வந்து அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்று உள்ளே அழைத்து சென்றான். All handsome. ஃப்ரிட்ஜை திறந்து 3 கிளாஸ்களில் ஆரஞ்சு ஜூஸ் நிரப்பிக் கொண்டிருந்தான். டைனிங் டேபிளில் தயாராக மைசூர் பாக், காரசேவு ஒரு எவர் சில்வர் தட்டில். அறையில் நிலவிய மகிழ்ச்சி மௌனத்தில் தற்செயலாக சுவரில் மாட்டப்பட்டிருந்த மாப்பிள்ளையின் பெற்றோர் படத்தை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து நின்றார் அரவிந்தராஜ். மாலை போடப்பட்டிருந்த போட்டோவிலிருந்து அவரை பார்த்து வசீகரமாக புன்னகைத்தாள் இந்திரா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.